ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Sunday mini vlog தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். இப்போ லேடிஸுக்கெல்லாம் வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த சண்டே ஒரு நாள் போகிறதே வந்து தெரியாது. எங்கள் அம்மா வீடு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் நான் வந்தே 2 மாதம் ஆகுது. மதியானம் சாப்பிடு சாப்பிடுன்னு அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் இன்றைக்கி வந்தாச்சு. அப்படியே ஸ்நாக்ஸு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அம்மாவும் சமைச்சிட்டாங்க. பசங்களுக்கு நான் சாப்பாடை போட்டு ஊட்டிட்டு நானும் சாப்பிட உட்காந்துட்டேன். என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா திருக்க மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. மிளகு சீரகம் எல்லாம் போட்டு. எனக்கு திருக்க மீன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அம்மா எனக்கு திருக்க மீன் வாங்கினேன்னு சொல்லிட்டு திருக்க மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. குழம்பு வச்சு வெலை மீனை வந்து பொரிச்சு வச்சுருந்தாங்க. நல்லா ஒரு சாப்பாடு சூப்பராக சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி எனக்கு ரொம்ப கோல்டாக வேறு இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக நல்லா அம்மா வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபியை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பி.